வணக்கம் sir. Thank you so much Rahman sir, இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ இஹான், चेन्नई में मैं आपका हार्दिक स्वागत करती हूँ. We welcome you to Chennai.
முதல்ல கேட்டேன் தமிழ் பேசுவீங்களான்ட்டு. நீங்க
சார், நான் தமிழ் தான் சார் பேசிட்டு இருக்கேன். சும்மா welcome பண்ணேன் சார், கோச்சிக்காதீங்க சார்.
இஹான், உங்களுக்கு என்னோட விஷஸ். ஸோ உண்மையிலே ஹீரோ மாதிரி இருக்கார் அவர். எனக்கு கொஞ்சம் பார்க்கும்போது ஆள் நல்லா கலராக இருக்கார், கண்ணு செமையாக இருக்குது அப்படின்னு கோட்லாம் போட்டு செமையாக இருக்காரு. நான் என்ன ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டேன் நான், நம்மளும் ஹீரோன்னு தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி. பட் என்ன பண்ணாலும் அப்படி ஆகிறது கொஞ்சம் கஷ்டம், அவருக்கு புரியாது எப்படியும். பட் பெட்டர் லைக் உங்களுக்கு புரியாது. I am saying like you looking very smart with your blazers and everything, அவ்வளோதான், மற்றபடி நத்திங். ஓகே, நான் அதான் யோசிச்சேன், இந்த நம்மளும் இப்படிலாம் அது கஷ்டம், அதுக்கு வேறு ஏதாவது ஒரு ஜென்மத்தில் பார்த்துக்கலாம் இந்த மாதிரி வர்றதுன்றது. பட் இப்போ இப்படி கிடச்சிருக்கிறதே ஒரு நல்ல வாய்ப்பு.
காமிச்சிட்டார் நீங்கள் எல்லாம் கேட்கும் போது.
அப்படியா? சூப்பர்.
ஆமாம் Sorry,
இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். Love you sir. Ma'am, with your permission ma'am. சரி சரி, இல்லை மேம், லவ் you சொன்னேன் மேம். ஸோ அதான், it's fine, thank you ma'am. ஆ
S, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்ததா டாக்டர்.
இப்படி ஆயிடுச்சா இப்போது? எல்லாருக்கும் வணக்கம் and thank you Rahman sir, என்னையும் இவ்வளோ பெரிய மனிதர்களோட இங்கே இருக்க வச்சதுக்கு thank you sir. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இஹான், உங்களுக்கு என்னோடய விஷஸ். ஸோ உண்மையிலே ஹீரோ மாதிரி இருக்கார் அவர். எனக்கு கொஞ்சம் பார்க்கும்போது ஆள் நல்லா கலராக இருக்கார், கண்ணு செமையாக இருக்குது அப்படின்னு கோட்லாம் போட்டு செமையாக இருக்காரு. நான் என்ன ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டேன் நான், நம்மளும் ஹீரோன்னு தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி. பட் என்ன பண்ணாலும் அப்படி ஆகிறது கொஞ்சம் கஷ்டம், அவருக்கு புரியாது எப்படியும். பட் பெட்டர் லைக் உங்களுக்கு புரியாது. I am saying like you looking very smart with your blazers and everything, அவ்வளோதான், மற்றபடி நத்திங். ஓகே, நான் அதான் யோசிச்சேன், இந்த நம்மளும் இப்படிலாம் அது கஷ்டம், அதுக்கு வேறு ஏதாவது ஒரு ஜென்மத்தில் பார்த்துக்கலாம் இந்த மாதிரி வர்றதுன்றது. பட் இப்போ இப்படி கிடச்சிருக்கிறதே ஒரு நல்ல வாய்ப்பு. அண்ட் ரஹ்மான் சார், உங்களுடைய பாட்டோட உங்களோட மியூசிக்கோட தான் நான் வளர்ந்துருக்கேன் சின்ன வயசுலேருந்து. இப்போது நீங்கள் கொடுக்க போகிற அயலான் சாங்ஸோட வளர போகிறேன்ற நம்பிக்கையோடு இப்போ இருக்கேன் நான். அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
Rahman சார் சின்ன வயசுலேருந்தே பார்க்கணுன்னு ஒரு ஆசை உண்டு எப்போவுமே எனக்கு. அது ச நான் விஜய் டிவிக்கு வந்து ஒரு வாட்டி மியூசிக் அவார்ட்ஸ் ஹோஸ்ட் பண்ணும்போது அந்த வாய்ப்பு கிடச்சிது எனக்கு. இப்போ ரஹ்மான் சாரை நம்ம பார்க்க போகிறோம், அவங்கள்ட்ட வந்து கொஸ்டின் கேட்கணும். ஆனால் முன்னாடியே சொல்லிட்டாங்க, ரொம்ப நேரம்லாம் பேசக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் தான் பேசணும் அப்படிலாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம சும்மா இருக்க மாட்டோம்ல. நான் ஒரு ஆங்கர்ன்றதுனால பயங்கர ப்ரில்லியண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஒன் ஹவராக ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ஜென்ரலாக கேட்க முடியாது, எதுவும் கேட்க முடியாது. நான் யோசிச்சுட்டு ஓகே பயங்கரண்டா சிவா, இன்னைக்கு கலக்கிறோம் சார், போய் கேட்பார் இவன் யாருன்னு. அந்த லெவலுக்கு நான் ப்ரிப்பேர் ஆகி போய் சார்கிட்ட கேட்டேன் நான். சார் ஆஸ்கர் அவார்டு வாங்கிட்டீங்க சார், ஆஸ்கர் அவார்டு வாங்குறதுக்கு முன்னாடி இருந்த A.R. Rahman சாருக்கும் இப்போ இருக்க A.R. Rahman சாருக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டேன். சார் இப்படியே பார்த்துட்டு வயசு தான் அப்படின்ட்டு போயிட்டு நான் அப்படியே வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம ப்ரில்லியண்ட்டாக பேசுகிறோம்னு நினச்சிட்டு இருந்தோம். But sir man of few வேர்ட்ஸுன்றது அது அங்கே தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் ஓகே அப்படி இருக்காங்க அப்படின்றது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களோட ஒர்க் பண்ணுறோன்னு நினைக்கிற ஒவ்வொரு நாளும் இந்த ஒவ்வொரு செகண்டும் நான் லைஃப்பில் என்ஜாய் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன். அண்ட் அது எனக்கு ரொம்ப பெருமையான மொமெண்ட்டாக இருக்குது லைஃப்பில். சார்ட்டையும் சொல்லியிருக்கேன், எங்கள் அப்பா மிகப்பெரிய ஃபேன், ரஹ்மான் சாரோட ஃபேன். ஸோ நான் அசோசியேட்டாக இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பாவோட பிளெஸிங்னு நான் நம்புகிறேன் நான். அண்ட் நேற்று சார் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. நான் ஷூட்டில் இருந்தேன். அப்போ ஷூட்டில் இருக்கும்போது சார் ஃபோன் பண்ணி பேசிட்டு வீட்டுக்கு போய் அப்படியே நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, ரஹ்மான் சார் கூப்பிட்டாங்க, ஷூட் முடிச்சு ரஹ்மான் சார் ஃபோன் பண்ணாங்களா, எங்கள் வீட்டில் ஃபோன் பண்ணாங்களா சார், ஃபோன் பண்ணாங்களா? ஆமாம் ஃபோன் பண்ணாங்க, பாருங்கன்னு சொல்லி உங்கள் கால்லாம் எடுத்து காமிச்சேன் சார். அது அது அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் சார், எனக்கு மட்டும் இல்லை எங்கள் எல்லாருக்குமே. அண்ட் நீங்கள் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது அது நிச்சயமாக ஃபஸ்ட் திங் அதில் வந்து பேஷன் தான் சார் பார்க்குறோம். ஸோ எத்தனை வருடங்கள் ஆனாலும் எவ்வளோ சாதனை பண்ணாலும் இன்னும் ஏதாவது பண்ணணும்னு நம்ம ஓடிக்கிட்டே இருந்தால் தான் லைஃப்பில் ஜெயிக்க முடியுன்றதுக்கு நீங்கள் எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய உதாரணம் சார். அண்ட் ப்ரொடக்ஷன் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கேன். நான் நான் அதையும் யோசித்தேன், ஏண்டா வந்து இத்தனை வருஷம் ஆச்சு சாரே இப்போ தான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, நீ வந்த வேகத்தில் நீ பாட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ண கிளம்பிட்ட அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தோணுச்சு, ஓகே சார் பேர் இருக்குது, பெரிய பேனர், நானும் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன் சார், ஸோ செக் ஏதாவது இருக்கும் சார், அட்வான்ஸ் நீங்களும் கொடுக்கலாம் சார், ரெடியாக இருக்கேன் சார். இப்படிலாம் சான்ஸ் கேட்குறியே அப்படிலாம் யோசிச்சிடாதீங்க, ரஹ்மான் சார்கிட்ட எப்படி வேணாலும் கேட்கலாம், இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக மேடை போட்டு சான்ஸ் கேட்குற ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிருக்குன்றது தான். அண்ட் இந்த விஷுவல்ஸ் எல்லாமே பார்த்தோம், பயங்கர ஸ்டன்னிங்காக இருக்குது. அண்ட் சார் எது பண்ணாலும் அதில் ஒரு இன்டர்நேஷ்னல் குவாலிட்டி இருக்கும், அதுதான் இவ்வளோ நாளாக ரசிச்சுட்டே இருக்கிறது. அது அது இதுலேயும் இருக்குது. ஸோ ஏப்ரல் சிக்ஸ்டீன்த் இந்த படத்தை ஃபுல்லாக பார்க்குறதுக்காக ரஹ்மான் சாரோட ஒவ்வொரு ரசிகர் மாதிரியும் நானும் காத்துட்ருக்கேன். And entire cast and crew எல்லாருக்கும் என்னுடைய விஷஸ், இந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகட்டும். அண்ட் சாங்ஸ் இப்போ வரும்போது ட்ராவல் பண்ணும்போது கேட்டுட்டு வந்துட்டே இருந்தேன் சார். அண்ட் உங்களை பாராட்டுறதுக்கோ வாழ்த்துறதுக்கெலாம் அந்த வயசும் கிடையாது, அனுபவமும் கிடையாது சார். பட் ஒரு ரசிகனா எங்களை மீண்டும் சந்தோஷப்படுத்தி திருப்திப்படுத்திகிட்டே இருக்கீங்க சார். அண்ட் ரொம்ப thanks sir once again வந்து கூப்பிட்டதுக்கு. Thank you so much sir.
Thank you. நீங்கள் பார்த்தீங்களா?
And
Uh, first of all, I think thank you so much, all my friends.
How many superstars have come here, you know, composers, directors, all my friends who, whom I love. And uh, thank you for the support again. And press இவ்வளோ காமாக இருந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. Thank you so much for Covid டைமில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அமைச்சிருக்கீங்க. Thanks for coming. You want something?
Yes sir, நிறைய கேள்விகள் கேட்கணும், அதுதான் எங்களோட ஆசை. ஸோ இந்த படத்துக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன், அதை பற்றி ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் ரஹ்மான் சார்.
இந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன் ஆக்சுவலி லைஃப் தான். லைக் இது என்னோட கதை கிடையாது, பட் என்னோட கதை ஆக்சுவலி ஆப்போசிட். எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து என்கரேஜ் பண்ணி மியூசிக் வந்து, பட் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து நடக்குது மாதிரி. மியூசிக் இல்லை ஆர்ட் எடுத்தோம்னா சந்தேகப்படுறாங்க, இது இந்த பையன் உருப்படுவானா இல்லை அது மாதிரி. பட் ஒரு ஆர்டிஸ்ட் மனசில் இருக்கிற ஒரு மைண்டில் இருக்க ஒரு ஸ்ட்ரகிள், அதுக்கப்புறம் facing from the old world and the new world, என்ன ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, அதே அதே சமயத்தில் ஆர்டிஸ்டிக்காக I want to film from producing from Chennai to the world. And so சென்னையிலேருந்து தமிழ் படம் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஃப்ரெஞ்ச் படம் பண்ணலாம், இங்கிலீஷ் படம் பண்ணலாம். And because such great talent here, like இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது வியக்கத்தக்க அஹ், கதைகள், அதுக்கப்புறம் அவங்க டெக்னிக்ஸ்லாம் பார்க்கும்போது I I'm a big fan of the whole community and they inspire me. Shankar sir வந்திருக்காரு. I think he's got to go. Just please come to the stage, then you will. Thanks for coming, leaving everything and uh, coming for me for support. Thank you. மீதி பேர்லாம் அப்படியே உட்காருங்க, போகாதீங்க.
K S Ravi Ravikumar sir, நீங்களும் ப்ளீஸ் மேடைக்கு வாங்க. ஒரு பெரிய கைத்தட்டலுடன் உங்களை வரவேற்கிறேன் Shankar sir.
I know ஒரு வேலை பண்ணிருக்கும் போது விட்டுட்டு வர்றது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எனக்கு தெரியும்.
இல்லை, பாட்டு பார்த்தேன், ரொம்ப இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குது.
ஆக்சுவலி எங்கள் அம்மா வந்து அஹ், இப்போ தவறிட்டாங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி செகண்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு இந்த படத்தை குறுக்கி சும்மா போட்டு காமிச்சோம். அவங்க எது இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுவாங்க, நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் யோசிச்சாங்க, சிரிச்சுட்டு இங்கிலீஷ் படமா இருக்கு அதே மாதிரி.
இல்லை இல்லை, பார்த்தா அப்படி தான் இருக்குது. Like it's very nice. And Rahman பற்றி பல தடவை சொன்னது தான், like he work so hard. நிறுத்த மாட்டார் அவர். இந்த ஃபைனல் டெலிவரி பண்ணுற வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். Layer by layer, layer by layer continue work பண்ணிக்கிட்டே இருப்பார். அதனுடைய ரிசல்ட்டை நம்ம இங்கே பார்க்க முடியுது. And I wish my dear friend Rahman for a huge success of this movie. Thank you.
Thank you so much.
நன்றி சார், நன்றி. K S Ravikumar sir, சில வார்த்தைகள்.
வணக்கம்.
அந்த ஃபஸ்ட்டு ஷாட்டு இந்த ட்ரெய்லரில் வந்து ஒரு ஒரு இம்பேக்ட் இருந்தது. அது நான் வந்து உலகம் புகழும் ஒரு இசை இசை கலைஞனாக இருந்தாலும் ப்ரொடக்ஷனுக்கு ஃபஸ்ட் டைம் வரேன்னு அந்த சின்ன குழந்தையோட கையை மேலே வச்சு அது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ஸோ வரணும். ஏன்னா நாங்கள்லாம் வந்து நிறைய பேசியிருக்கோம், அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் சும்மா இருக்கும்போது விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்பா இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு. ஆனால் அவர் நேராக வந்து அதில் இறங்கி இப்போ கொஞ்சம் எங்கள் கஷ்டங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதில்
என்னுடைய வேலை இருக்கிறது சுகமான வேலை, அதை விட்டு நாங்கள்
பட் இருந்தாலும் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது தான் அதில் இன்னும் ஒரு நீங்கள் ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டு இருந்தீங்க, பட் இப்போ தான் அது அமைஞ்சிருக்கு. பட் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த விழாவுக்கு வந்து ஒருத்தர் இல்லைங்கிறது மனசு கஷ்டமாக தான் இருக்குது. பட் அவங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு என்றைக்கும் இருக்குது. தொண்ணூற்றி ஒம்பது நைன்டி நைன் சாங்ஸ் வந்து ஹண்ட்ரட் டேஸ் போகிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி.
Thank you sir. நன்றி ஐயா.
இல்லை இல்லை இருக்கு.
ஸோ ரஹ்மான் சார், ஸோ இந்த journey, music director, writer, producer, அதை பற்றி சில வார்த்தைகள்.
ஜேர்னி ஆக்சுவலி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மியூசிக்கில் இங்கே தமிழ்நாட்டில் பிறந்து அப்புறம் நார்த் இந்தியாவில் ஒரு ரிசப்ஷன் கிடச்சிது. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து யூகேல வந்து பாம்பே ட்ரீம்ஸ் பண்ணேன். அது பண்ணும்போது ஆண்ட்ரூ லாய்ட் வெப்பர்ன்ற இந்த தியேட்டர் கிங் ஆஃப் தியேட்டர்ன்றவர் அவர் வந்து கேட்டார், நீ என்ன கதை வச்சிருக்கிய? அதாவது இந்த அப்போ பண்ணும்போது கதை இல்லை, என்ன ஏதாவது கதை சொல்ல, அந்த கதை பண்ணலான்னு. எனக்கு கதை பண்ண தெரியாதுன்னு சொன்னேன். அப்புறம் ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரு கொஷின் வந்து அதுலேருந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சேன், லைக் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. Then I took some lessons in after the Oscars ஹாலிவுட்டில். அப்புறம் ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் அப்படியே ஒர்க் ஷாப் எல்லாம் போயிட்டு ஆம், இந்த ஸ்டோரி வந்தது. இந்த ஸ்டோரி சொன்னப்போ எல்லாருக்கும் ஒரு மாதிரி நல்லா இருக்கே இதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதை வச்சே கேஸ் ஸ்டடி பண்ணி இதையே டெவலப் பண்ணி விஸ்வேஷ் கிருஷ்ணமூர்த்தி இந்த டைரக்டர் அவர் வரல எனக்கு, அவர் டைரக்டரை போட்டு அதுக்கப்புறம் thanks அவர் டைரக்டர் போட்டு அப்புறம் இவர் தேடி எடுத்தோம். Like seven hundred and fifty auditions பண்ணோம் அந்த இதுக்கோசம். அதில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவர் வந்து தேர்ட்டி எயிட் திருப்பி போயிட்டு பார்க்கும்போது ரொம்ப இம்ப்ரெசிவ் வந்தார். ஸோ அதான் story.
Super super. So also sir, of course நீங்கள் சொன்னீங்க நிறைய ஆடிஷன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஈஹானை வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனாலும் வை ஈஹான் அப்படின்ட்டு நிறைய பேர் மனசில் அந்த ஒரு கேள்வி இருக்குது சார். ஸோ அதற்கான ஒரு பதில்.
I think There are three different things. Some some people act well, so well that they don't, அவங்க அப்படியே நம்மள மனசு க கவர்ந்துடுவாங்க. சில பேர் வந்து பார்க்கும்போதே feel like um, there's something in them, இந்த ஐஸில் something will be there. அந்த குவாலிட்டி வந்து நாங்கள் பார்த்தோம், அந்த கேரக்டரோட குவாலிட்டி, அந்த இன்னசென்ஸ், யா, அந்த இன்னசென்ஸ்லாம் இருந்தது. ஸோ இவருக்கு அப்புறம் அவர் வந்து புதுசுனால ஒரு வருஷம் வந்து ஒரு போய் மியூசிக் கற்றுக்கணுன்னா யாருக்கு டைம் இருக்கும்? அதனால அவரோட முதல்ல சொல்லிட்டோம், போயிட்டு you to learn மியூசிக்னு சொல்லிட்டு. So so he learn for one year in K M Conservatory. அப்புறம் ஷூட் பண்ண ஆரம்பித்தோம்.
இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒருவனாக தான் இங்கே வந்திருக்கேன். ஆஹ் ரஹ்மான் சார் இந்த படத்தை நிறைய டேரக்டர்ஸ் போ நிறைய டேரக்டர்ஸ் சில டேரக்டர்ஸ் போட்டு காமிச்சார். அந்த ஸ்டேஜில் எனக்கும் ஒரு அழைப்பு வந்தது, இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். நான் பார்த்தேன். அண்ட் அதுக்கப்புறம் இந்த படத்தில் நான் கொஞ்சம் ஒர்க் பண்ணேன். ஸோ இந்த யூனிட்டை சேர்ந்தவனா நான் வந்திருக்கேன். I'm not a guest, I'm a host. And thank you Rahman sir for giving me an opportunity to work on this film. இந்த படத்தை அவர் செதுக்கியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இசையமைச்சு தயாரிச்சிருக்காரு, அதுக்கு முன்னாடி கதை எழுதியிருக்காரு, பட் ஆக்சுவலாக செதுக்கியிருக்காரு. ஏன்னா அந்த படத்துடைய ஜேர்னி நான் கிட்டத்தட்ட ஒரு க்ளோஸ் குவார்டர்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஆம், அந்த ஃபர்ஸ்ட் கட்லேருந்து அதுக்கப்புறம் இந்த படம் எப்படி ஒரு ஷேப் எடுத்து அதுக்கு அவர் எவ்வளோ ஒர்க் பண்ணார் அப்படின்றத நான் பார்த்துருக்கேன். And that was inspiring actually. And more importantly, it's a musical. It's like ஒரு சாங்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபிலிம். அந்த சாங்ஸ் படத்தில் வந்து ஒரு நிறைய மீனிங் இருக்கிற ஒரு படம். அதாவது um, விவேக் சொன்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் the song should change somebody's லைஃப்ன்ற மாதிரி ஒரு situation. It's not a spoiler, it's very important thing. அதுக்கு அவர் எவ்வளோ யோசிச்சு அந்த சாங்கை பண்ணியிருப்பாரு அப்படின்னு நான் யோசித்தேன். பட் எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப ஈஸியாக அவர் பண்ணார் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. And it's such a beautiful song also. So very inspiring film. It's off beat, it's quirky, at the same time இதுக்குள்ளே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கமர்ஷியலான ஒரு எலிமெண்ட் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுச்சு அந்த படம் பார்க்கும்போது. And the actors are you know actors who will go on for the next twenty years, I think. So um, uh, all the best and all the best to the film, sir. Thank you.
Thank you sir.
Good evening everybody. அதாவது ரகுமான் சாரோட ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதே எல்லாருக்கும் ஒரு பெரிய பாக்கியம். இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நீ என்ன அச்சீவ் பண்ண அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தேன்னா, ரகுமான் சாரோட ஒர்க் பண்ணுறது கூட ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தான் நான் நினைக்கிறேன். அவர் ஒர்க் பண்ணும் பொழுது ஒரு நிறையா விஷயம் நம்மளுக்கு அவர் எதுவுமே சொல்லாமல் சொல்லி கொடுப்பாரு. வாழ்க்கை வாழ்க்கையை சொல்லி கொடுப்பாரு, நல்ல பாட்டு தருவார். அவரோட பிஹேவியர் வந்து நான் நம்மளுடைய நம்மளை டேம் பண்ணும். நம்மளை நான் நிறைய இன்டர்வியூ கூட சொல்லியிருக்கிறேன். நான் அவர் வந்து ஒரு ஆஸ்காரோட வாங்குற மியூசிக் டைரக்டர், நம்ம உட்காந்துட்டு முன்னாடி உட்காந்துட்டு எப்படியோ பாட்டு வேணும் அப்படி பாட்டு வேணும்னு பயங்கரமாக சொல்லும்போது அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பார். சூர்யா அப்படின்னு, சார் அப்படின்னா நான் நல்லா மியூசிக் போடுவேன் நம்புங்க அப்படிம்பாரு.
அதெல்லாம் வந்து அதெல்லாம் வேற லெவலுங்க. அதை வந்து ஒரு மனிதனை வந்து அப்படியே முன்னா அது வந்து லைஃப்பில் நிறையா லெசனை அந்த ஒரு வார்த்தை வந்து நிறையா விஷயத்த கற்றுக் கொடுக்கும். சார் சொன்ன மாதிரி தான் இப்போ சொன்னார்ல, அந்த மாதிரி அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், வயசு தான் வித்தியாசம். அந்த மாதிரி என்றைக்குமே, அதாவது நிறையா பேர் சொல்லுவாங்க தன்னுடைய வெற்றியை தலைக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெரி பியூர் அட் ஹார்ட், என்ன சொல்கிறது, கிரேட் சோல். அது அதுக்கு மேலே அது அதனால தான் ஒரு கிரேட் ப்ராடக்ட்ஸ் அப்படி வருது. அவரோட ஒர்க் பண்ணதும் அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுமே வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அற்புதமான ஒரு தருணங்கள். இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ஜீனியஸ் எல்லாருமே வந்து, அதாவது என்ன சொல்லுவாங்க, rest is change of work அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரை பொறுத்தளவில் மியூசிக் வந்து ரெஸ்டே இல்லாமல் ரொம்ப நாள் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சேஞ்ச் ஆஃப் ஒர்க் பண்ணிட்டு அவர் இன்னைக்கு வந்து எடிட்டிங் போ எடிட்டிங் சாஃப்ட்வேர்லாம் கற்றுக்கிட்டு சார் மூவியெல்லாம் எடிட் பண்ணிகிட்டு இருப்பார், வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருப்பார், ஸ்டோரி எடிட் பண்ணிக்கிட்டு, கிட்டத்தட்ட அஜித் சார் கூட அந்த பைக் ரேஸு அந்த மாதிரிலாம் போகிறாரு இல்லையா, அந்த மாதிரி ரகுமான் சாருக்கு வந்து எடிட்டிங், ஸ்டோரி ரைட்டிங், அப்புறம் அது இப்போ இப்போ வந்து டைரக்ஷன்லாம் கூட அப்படியே சிலதெல்லாம் பண்ணி எடிட் பண்ணி வச்சுட்டு இருப்பார். சார் எங்கன்னா நீங்கள் இங்கே ஆவிடில் எடிட் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அவரோட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ரெ ஒரு ரெக்ரியேஷன் அவருக்கு ஒரு இப்போ இப்போ அந்த ஐன்ஸ்டீன்லாம் சயின்டிஸ்டாக இருக்கும்போது தனியாக போய் வயலின் வாசிச்சுட்டு வருவார்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி இவருக்கு வந்து இப்போ வந்து இந்த இந்த ப்ரொடக்ஷனையும் ஒரு ரைட்டிங், ஸ்டோரி ரைட்டிங் எடுத்து பண்ணியிருக்காரு. அமேசிங் விஷுவல்ஸ், எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அந்த அந்த ட்ரீஸ் நடுவில் ஓடுறது, அப்புறம் அந்த ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி அந்த சின்ன குழந்தை அப்படி வந்து எட்டி அந்த பார்க்குறது ஒரு ஒரு அருமையான ஒரு ஒரு நல்ல உணர்வு ஒன்று உள்ளே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஆஷிகி டூ படத்தில் இருந்தக்கூடிய ஒரு ஒரு டெண்டர்னஸ் இருந்தது. ஹீரோ ரொம்ப சூப்பராக இருக்கார் சார் சொன்ன மாதிரி. அப்புறம் ஹீரோயின் வந்து நான் எனக்கு ஒரு நிமிஷம் டவுட், அந்த தாரா சுத்தாரியாவா இதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன் நான். She looks very pretty. Movie has a very nice emotional கண்டென்ட்னு நினைக்கிறேன். சார் இல்லாட்டி ஃபைவ் இயர்ஸ் லவ் பண்ணி எடுத்திருக்கிறாரு. டெஃபினட்டாக அவருடைய இசை வந்து உலகம் பூரா போன மாதிரி இந்த படமும் அவருடைய எழுத்தும் உலகம் பூரா போகும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
Thank you so much. எப்போவுமே ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பார் அப்படின்றத இன்னொரு முறை நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. விக்னேஷ்னா.
Um, வணக்கம் எல்லாருக்கும். First of all, thank you sir. உங்கள் உங்களுக்கு தெரியற தெரியறதே ரொம்ப பெருமையான விஷயம்தான். உங்களோட ஃபில்மோட ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இந்த ஃபில்ம் நீங்கள் சார், நீங்கள் ஒரு ஒன் சாங் அப்படின்னு போட்டாலே நைன்டி நைன் டைம்ஸ் போய் நாங்கள் பார்த்துருவோம். நீங்கள் நைன்டி நைன் சாங்ஸ்னோடனே சார் டக்குன்னு கால்குலேட் பண்ண முடியல. பட் நிச்சயமாக பல தடவை இது எல்லாரும் பார்ப்பாங்கன்னு நம்புகிறோம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எவ்வளோ you've produced the film also, there would have been options to release it in many other uh, ways, but then you selecting to uh, release this film in theaters uh, gives us all hope. Uh, இதையே uh, நம்பி இருக்கிறவங்க, தியேட்டர்ஸை நம்பி இருக்கிறவங்க, இப்போ சினிமாவை நம்பி இருக்கிற எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ஒரு ஹோப்ஃபுல்லான ஒரு மூவ் தான். ஸோ தேட்டரில் வந்து சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு இது பார்க்குறதுக்கு we're all very very keen. Thank you so much sir, and appreciate all your efforts. And the new hero, அவரே எல்லாம் சொல்லிட்டாரு. I just convert and tell you <laughs> sometime later, not now. But then uh, all the best for everyone and uh, music musicians and uh, singers, everyone. எல்லா I've just heard all the songs. எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி சாங்ஸாக இருக்குது. லைக் ஆஸ் யூஷுவல் ரஹ்மான் சாரோட சாங்ஸ்னாலே like how it stands out, அது வந்து எல்லா பாட்டுலேயுமே வந்து தெரியுது. So just looking forward for the film. All the best sir.
Thanks sir. வந்து எனக்கு தமிழ் ஆக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஃபஸ்ட்டு டிராஃப்ட் ஃபுல்லாக அவர் தான் கொடுத்தாரு. அப்புறம் thank you for coming. ஒரு சூப்பர் ஸ்டார் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி சின்ன ஃபங்க்ஷன்லாம் வந்துருக்கீங்க. So again, I want to thank my wife, Mernisa, for being with me on this film, and all my family members, my sister Fatima, Rehana, Ishrat. God bless you all. Thank you.